அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு மாலை நமக்கு ஆறு பதினெட்டு நிமிடங்களுக்கு வளர்பிறை பஞ்சமி திதி வந்து துவங்குதுங்க. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை மாலை ஏழு மணி இருபத்தாறு நிமிடங்களுக்கு முடியுது. வளர்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிற எல்லாருமே இன்னைக்கு வந்து மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். நாளைக்கு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிரம்ம முகூர்த்த வேளையில் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஏழு மணி இருபத்தாறு நிமிடங்களுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுருங்க. இந்த ரெண்டு நாள்லேயும் எந்த மாதிரி வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யணுங்கிறது குறித்து ஏற்கனவே மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். மூணையுமே வந்துட்டு பாருங்கள். நிறைய தகவல்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். நேற்று இரவு கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, பணம் சேர, கடன் பிரச்சனை தீர வாராகி அம்மனுக்கு எந்தெந்த மாலைகள் கட்டி போடணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சு இன்று மற்றும் நாளை ரெண்டு நாளில் என்னைக்கு வேணாலும் நீங்கள் செய்யலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பதிவு எது பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூன் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு நமக்கு வளர்பிறை சதுர்த்தி உண்டுங்க. வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வளமாக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்த திதி தான் இந்த சதுர்த்தி திதி. இது வளர்பிறையில வரும்போது வளர்பிறை சதுர்த்தின்னு சொல்லுவோம். தேய்பிறையில வரும்போது சங்கடகர சதுர்த்தின்னு வந்து சொல்லுவோம். நேற்று மாலை ஐந்து மணி முப்பத்தெட்டு நிமிடங்களுக்கு இந்த சதுர்த்தி திதியானது தொடங்கிடுச்சுங்க. ஆனால் வளர்பிறை சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் காலை நேரத்தில் தான் வழிபாடு செய்யணும். அதனால் இன்னைக்கு தான் வந்துட்டு நீங்கள் சதுர்த்தி வழிபாடு வந்து செய்யணும். இப்போ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறவங்க விநாயகர் கோவிலுக்கு போகும்போது அருகம்புல் மாலை வாங்கிட்டு போய் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். வீட்லேயே படம் வச்சுருக்கீங்கன்னா இந்த படத்தை இன்னைக்கு தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுட்டு அருகம்புல் சூட்டலாம், வெள்ளருக்கு மாலை சூட்டலாம். இயன்ற நிவேதனமான பச்சை பயிறு நெய்வேதனமாக வைக்கலாம், இல்லைன்னா சுண்டல் நிவேதனமாக வைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எது வசதிப்பட்டு வருதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையலாம். விநாயகர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையான தெய்வங்க. அவங்களுக்கு ஒரு அருகம்புல்லை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாவே மனம் குளிர்ந்து நம்மளுடைய பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றி வச்சிருவாரு. மேலும் முழு முதற் கடவுள் அப்படிங்கிற பெயர் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தான் இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் தான். இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்வது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மந்திரம் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஏன்னா சந்திரனுக்கும் விநாயகருக்கும் நிறைய வந்து தொடர்பு இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரிந்த கதை தான். அதனால் அதை சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்ணல. அதனால் இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தியை யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சுமுகாய நமக, ஓம் சுமுகாய நமக, ஓம் சுமுகாய நமக. அதாவது எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு காரிய சித்தி ஆகணும், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னைக்குன்ட்டு மட்டும் கிடையாது, வேற ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்வதோ நூற்றி எட்டு முறை எழுதுவதோ உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஒரு பேப்பரில் வந்துட்டு அழகாக வரைஞ்சிட்டு உங்களுடைய பூஜை அறையில் ஒட்டி வைப்பதன் மூலமாக அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதை பர்ஸில் கூட வந்துட்டு நம்ம லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம். இருந்தாலும் இதுக்கு தினமும் வந்துட்டு பூஜை அறையில் நம்ம பூஜை பண்ணும்போது ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டணும் அப்படிங்கும்போது அதி அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதனுடைய சக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையாமல் வந்து நமக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினை தீர்க்கும் விநாயகருடைய ஜாதகம் தாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. இதுதான் வந்து விநாயகருடைய ஜாதகம். இந்த ஜாதகம் எங்கே இருக்கோ அங்கே வந்து விநாயகர் குடியிருப்பார் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நம்மளையும் நம்ம வீட்டையும் ஒரு காக்கும் கவசமாகவே இந்த ஜாதகம் இருக்கும்னு சொல்லலாம். தினந்தோறும் ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக நீங்கள் வெளியில் போகிறீங்கங்கும்போது இந்த ஜாதகத்தை ஒரு முறையாவது பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகள்லையும் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இது வந்து தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இதை வரையக்கூடாது. சுத்தமாக இருக்கக்கூடிய நாளில் தான் வந்துட்டு வரையணும். மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் வீட்டை தூய்மைப்படுத்துகிற வரைக்கும் இதை வந்துட்டு நீங்கள் வரையக்கூடாது. இப்போ வீடெல்லாம் க்ளீனாக தான் வச்சுருந்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு உகந்த, அதுவும் இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த வளர்பிறை சதுர்த்தியில் இதை வரைஞ்சி வைக்கிறது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வரைவதற்கு நீங்கள் பச்சை அல்லது சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்துறது இன்னும் அதீத பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்லா நீட்டாக வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. மேலும் இது வந்து கிளியாமல் வந்து நம்ம பார்த்துக்கணும். அதனால் முடிஞ்சால் இதை வந்து லேமினேஷன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பாலித்தீன் கவர் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கும்போது, இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் அட்டை போடுவோம் இல்லையா, அதில் கூட நீங்கள் வந்துட்டு வச்சு மடித்து பின் பண்ணி உங்களுடைய பூஜை அறையில் கூட வச்சுக்கலாம். வெறுமனே இந்த ஜாதகத்தை அப்படியே வைக்காம இதை சுற்றிலையும், அதாவது நான்கு ஓரத்துலையும் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இடுங்க. மங்களகரமாக இருக்கணும்னா இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக வந்து பண்ணி ஆகணும். நான்கு ஓரங்கள்லையும் நான்கு வந்து வச்சிருங்க. நடுவில் வந்துட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மொத்தத்தில் அஞ்சு பொட்டு இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. தினந்தோறும் உங்களுக்கு வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்தாலும் இல்லைனாலும் பூஜை அறைக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு முறையாவது இந்த ஜாதகத்தை நீங்கள் பாருங்க. வெள்ளி செவ்வாய் தூபம் காட்டும் போதும் இல்லை தினந்தோறும் நாங்கள் ஊதுபத்தி காட்டுவோம்னு நினச்சிங்கன்னாவோ மறக்காமல் மற்ற சுவாமி படங்களுக்கு காட்டும்போது இந்த ஜாதகத்துக்கும் வந்து நீங்கள் காட்டுங்க. இதை உங்கள் வீட்டில் ஒட்டி வச்ச மறு நிமிடமே உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பொருளாதார பிரச்சனைகளும் வந்து தீரும். பணம் வந்து பல மடங்கு பெருகும். மேலும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். எண்ணியதெல்லாம் ஈடேறும்னே சொல்லலாம். இன்னும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு வந்துட்டு நடந்தேறும். மேலும் இதை நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் இடத்துல வரைஞ்சி ஒட்டி வச்சு இதே போல் பூஜைகள் பண்ணி வந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இது வரையறதுக்கு வெறும் ஒரு நிமிஷம்தான் நமக்கு ஆகும். ஒருவேளை பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிற வேற யாருக்கிட்டையாவது சொல்லி இன்றைக்கி வந்து இதைய வரைஞ்சி வச்சுக்கோங்க. இன்னைக்கு வரைய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு இதை வந்து வரைஞ்சுக்கோங்க. சரி, இந்த வழிபாடு மற்றும் இந்த ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு மற்றும் பூஜை அறை எல்லாம் சுத்தமாக வச்சிருக்கிறவங்க, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். நாங்கள் வந்து இன்றைக்கி பீரியட்ஸில் இருக்கிறோம், மேலும் வீட்டில் வந்து இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம், எங்களுக்கு இந்த வேறு ஏதோ ஆப்ஷன்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்போ நான் சொல்கிறது தான், ஒரு விநாயகருக்குரிய ஏஞ்சல் நம்பர் வந்து சொல்லித்தரேன். இந்த ஏஞ்சல் நம்பரை உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் எழுதிக்கோங்க. இல்லைன்னா இடது கையில் மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட் பகுதியில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பர் வந்து ஏற்கனவே நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு நம்பர் தான். அதே நம்பரையே நீங்கள் இன்றைக்கும் வந்து பயன்படுத்துங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன காரியத்துக்காக நினச்சிட்டு எழுதுறீங்களோ அந்த காரியமானது கட்டாயம் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அது இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூன்று மாதங்கள் சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி உங்களுடைய உள்ளங்கையில் எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தையே எங்களுக்கு பிறக்க மாட்டேங்குது, பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆகுதுன்னு சொல்கிற தம்பதிகளுக்கு கூட மூன்றே மாதத்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்காக இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது எழுதுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் பயன்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு உள்ளங்கையிலே எழுதுங்க. உள்ளங்கையிலே இன்றைக்கி வேறு ஏதாவது ஏஞ்சல் நம்பர் எழுதியிருக்கீங்க அப்படிங்கும்போது மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. சரி, அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four six four two nine.
four six four two nine. இந்த நம்பரை பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் வந்துட்டு சொல்லிக்கிட்டே வந்து பார்க்கலாம். நாள் முழுவதும் இந்த நம்பர் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போவெல்லாம் பார்க்குறீங்களோ அப்போ என்ன கோரிக்கைக்காக இது எழுதுனீங்களோ அது நிறைவேறிட்ட மாதிரி வந்து நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ வந்து ஜாதகம் எழுதுனவங்களும் இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக நீங்கள் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.